வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். மேற்கு வங்க மாநிலத்தில் ஒரு பயிற்சி டாக்டர் அஞ்சு நாளைக்கு முன்னாடி கொண்டு விட்டாங்க. உடனே இது விசாரணை, காவல்துறை விசாரணை திருப்தி இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஹைகோர்ட்டே வந்து தானாக முன் வந்து வழக்கெடுக்க, அது திருப்திகரமாக இல்லைன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டே வழக்கெடுக்க, அது தனி இது தனி, மாநில சர்க்கார் விசாரணை தனி, இப்படி மத்திய சர்க்கார் அப்படி பல பக்கம் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில அங்கே உள்ள எதிர்கட்சிகள் பூரா பெரிய போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ பத்து நாளைக்கு முன்னாடி கூட அந்த பக்கம் பேரணிக்கு அனுமதி கொடுத்து அங்கே போய் பத்தாயிரம் அந்த ஆஸ்பத்திரிக்கு பிரேத பரிசோதனை நடந்த ஒரு ஆஸ்பத்திரிக்கு போய் பத்தாயிரம் பேர் பேரணிக்கு அனுமதி கொடுத்து அந்த பத்தாயிரம் பேர் போய் ஆஸ்பத்திரிக்குள்ளே அடித்து நொறுக்கி அந்த பிணவர் எல்லாம் போய் என்ன ஆவணங்களை பூரா அழிச்சு விட்டாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய மண்டையடியாக இருக்குது. அங்கே எப்போவுமே பிரச்சனை ஓயாத ஒரு மாநிலமாக அது மாறிடுச்சு. எப்போ பார்த்தாலும் யார் சொன்னாலும் அந்த மாநிலத்தில் கேட்கவே மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆரம்ப சுதந்திர போராட்டத்திலேருந்தே அந்த மாநிலம் ஒரு டேஞ்சரான மாநிலம் அப்படின்னு எடுத்து வச்சிருக்காங்க வெள்ளைக்காரங்க. அப்போ ஏன்னா எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, எது சொன்னாலும் பத்தாம் பசலி எது சொல், ஏன்னா இதை சாக்க வச்சு அங்கே அரசியல் பண்ணுறாங்க. இதே இப்போ எப்படி அரசியல் பண்ணுறாங்களோ, இப்போ போராட்டத்தை தனியாமல் எப்படி கூட்டிக்கிட்டே போகிறாங்க பாருங்க. ஒரு மாணவி கற்பழிக்கப்பட்டிருக்க கூடாது, கற்பழிக்கப்பட்டுருச்சு, அது கற்பழிக்கப்பட்டு இறந்துருச்சு. அதுக்குண்டான மாநில சர்க்கார் போலீஸு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த விசாரணை திருப்பில்லைன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டு விசாரணை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்டு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தீவிரமாக இறை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டாக்டர்கள் இது வரைக்கும் பாஞ்சு இருபது நாளாக எங்கே ஆஸ்பத்திரிக்கே போக மாட்டேங்கிறாங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் நான் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை எதிர்கட்சிக்கார ஊட புகுந்து எப்படியா அந்த ஆட்சிக்கு கெட்டவராகி நம்ம ஆட்சியை கைப்பற்றணும், ஆட்சியை கெட்டவராகணுங்கிற ஒரு பாயிண்ட், ஆட்சியை கைப்பற்றணுங்கிறதே இங்கே பாரதிய ஜனதாக்கார நோக்கம். கம்யூனிஸ்டுக்காரங்க அங்கே எதிர்த்து அங்கே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில அங்கே அமைதியே திரும்பாது. என்ன காரணம், நேற்று கூட ஒரு பேரணி நடத்திருக்காங்க, மாணவர்கள் ரூபா பேரணியா. அந்த மாணவர்கள் பேரணியில் போலீஸுக்கும் மாணவர்களுக்கும் அடிதடி ஆகி போச்சு. கண்ணீர் புகை விட்ட துப்பாக்கி சு சும்மா போலி துப்பாக்கி மாதிரி வச்சு சுட நாலு மாணவரை காணோம்னு பாரதிய ஜனதாக்காரங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாணவ அந்த மாணவனும் எங்கிட்டே இருக்காங்க, கஸ்டடியில் இருக்காங்கன்னு போலீஸ் துறையில் சொல்ல. இதுக்கு என்ன அதே முடிவு? ஏற்கனவே மம்தா பானர்ஜிலே அதை ஆரம்பிச்சு வச்சுச்சு. ஏற்கனவே சிங்கூரில் டாட்டாக்காரன் நான் காரை நானோ தொழிற்சாலை போட போறேன்னு கா காரை எடுத்து ஐநூற்றம்பது ஏக்கர், ரொம்ப ஒன்றும் கிடையாது, ஐநூற்றம்பது ஏக்கர் ஆயிரம் ஏக்கரை ஒன்று எடுத்தாங்க. உடனே அப்போ கம்யூனிஸ்ட் ஆச்சு, எப்படி நீ விவசாய நிலத்தை எடுக்கலாம்னு சொல்லி மம்தா பானர்ஜி ஒரு சாதாரண பிரச்சனையே பெரிய பிரச்சனையாகுது. எப்போ அங்கே துப்பாக்கி சூடு கலவரம், வீட்டுக்கு வீடு போராட்டம் பண்ண உடனே அது ஆட்சியே பிடிச்சிச்சு. என்னமோ விஞ்ஞானமோ அந்த அம்மா நல்லது செய்கிற போகிற மாதிரி நினச்சி அந்த தொழிற்சாலையை வரவிட பண்ணாங்க. அந்த தொழிற்சாலை பத்து வருஷமாக ஓடலை. டாட்டாக்காரருக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபா நட்டமாகி போச்சு. அந்த இதில் அந்த தொழிற்சாலை அதை சரி பண்ண முடியும். அப்புறம் குஜராத் பக்கம் ஓடி போனேன், அப்படி ஓடி போச்சு, கதை பூரா மாறிடுச்சு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இதுக்கு என்ன இப்போ இன்னைக்கு ஒன்றே இந்த போராட்டத்தில் மம்தா பானர்ஜி என்ன சொல்லிச்சுன்னா, கண்டிப்பாக குற்றவாளியை பிடிப்பா தூக்குல ஏற்றுறதுக்கு உண்டான சட்டத்தை நாங்கள் ஏற்ற போகிற சட்டசபையில் பத்து நாள் பொறுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அறிக்கை இன்னைக்கு விட்டுருக்காங்க. தூக்குல ஏற்றி என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? நான் கேட்குறேன், எதிர்கட்சிக்கார நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதை இன்னைக்கு அந்த கட்சிக்காரன் செய்யறியா? இங்கே உள்ள கட்சியினுடைய சிஸ்டமே அதே. அமைதியாக இருந்தாலும் இவன் அமைதியாக இருக்க விட மாட்டேன் எதிர்கட்சிக்காரன், இவன் தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா ஆட்சியை பிடிக்கணும்ல, இவன் பொறிச்சு ஆட்சி தான் குறி.
அந்த அவ செத்தானா இவன் செத்தானா, அவன் செத்தாலும் சரி இவன் தாலி செத்தாலும் சரி, அவன் அவன் நோக்கம் அது கிடையாது. எதிர்கட்சியோட நோக்கம் ஆட்சியை பிடிக்கணும், நம்ம மம்தா பானர்ஜி இருந்து நம்ம பறிக்கணும். இதுக்கு தான் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கானே ஒழிய உண்மையான அந்த ஒரு மாணவியருக்கெல்லாம் போராட்டம். சரி நான் சொல்றேன் கேளுங்க, மம்தா பானர்ஜிக்கே சொல்றேன். இப்போ நீங்கள் தூக்குல போட்டு புட்டிங்க, தூக்குல போறதுக்கு சட்டம் எதிரி, இதுனா என்ன வரும்னு நினைக்கிறீங்க? அதிகபட்சம் தூக்குல போடலாம் ஒரு மனுஷனை கற்பழிச்சா, அதிகபட்சம் சுடலாம், அதிகபட்சம் இரு வருஷம் சிறை தண்டனை கொடுக்கலாம் அதிகபட்சம். இதுக்கு மேலே என்ன தண்டனை இருக்குன்னு நினைக்கிறீங்க? சரி, அரபு நாடுகளில் இதே மாதிரி தான் கையை வெட்டினேன், காலை வெட்டேன், கற்பழிப்புக்கு தலையை வெட்டினேன், ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷம் சிறை தண்டனை கொடுங்க. அமெரிக்காவில் அறுநூறு வருஷம் சிறை தண்டனை ஒரு கற்பழிப்பு பேசல. ஆச்சரியமான விஷயங்கள்லாம் சொல்கிறேன். கற்பழிப்பு நடக்கலையா? நடந்து தானே இருக்கு. அரபு நாடுகளில் கற்பழிப்பு நடந்துக்கிட்டே இருக்கு. அங்கேயே இல்லாம நடந்த நடந்து விபச்சாரமே நடக்குது அரபு நாடுகளில். நீ என்னையா அங்கேயே நடந்துக்கிட்டே இருக்கு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? கடுமையான தண்டனை கொடுத்தா மட்டும் ஒரு குற்றத்தை குறைச்சிட முடியாது. அப்புறம் ஏன் பிரச்சனை பண்றேன், அப்புறம் ஏன் போராட்டம் பண்றேன்? அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லுங்க முதல்ல. எதிர்கட்சிக்கார கலப்புறேன், எதிர்கட்சிக்காரன் இந்த பிரச்சனையை தூண்டிக்கிட்டே இருக்கேன். எப்படி இந்த பிரச்சனை கனல் பறந்துகிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன் அவன். இங்கேயும் இல்லை, எல்லா மாநிலத்தை எதிர்கட்சிக்காரன் செய்ய வேண்டிய வேலை இதுதான். அவன் ஆளுங்கட்சியாக தான் இவன் கலப்புறேன். அவங்களுக்கு பொழப்பே இதா போச்சு. யார் கற்பழிக்கிறா, யார் சாகுறா, இப்படிலாம் அதை நினைக்கிறது இல்லை. அவனுக்கு தேவை ஒருத்தர் இருக்க ஆட்சியை நம்ம தட்டி பறிக்கணும். அதுக்கு சின்ன பிரச்சனையை பெருசாக்கணும், வேணா பெருமாளாக்கி அதை பெருசாக்கி அதை அப்படியே ஆட்சியை பறிச்சு அந்த அம்மா வீட்டுக்கு வரட்டணும், அல்லது யாரையோ ஒரு ஆளை வீட்டுக்கு வரட்டணும். இப்படித்தான் அவன் நோக்கம். ஏற்கனவே பத்து வருஷத்துக்கு முன்னாடி பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்குமா இல்ல, மாசத்துக்கு மூணு பந்து நடத்துவாங்க கேரளாவில். கம்யூனிஸ்ட் ஆட்சி, காங்கிரஸ் அங்க மாறி மாறி வருவாங்க. திரிபுராவில் மூணு பந்து நடத்துவாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலத்தை கம்யூனிஸ்டுக்காரர் எடுத்தவனே பந்து இருந்தே அறிவிப்பேன். வேற ஒன்று மாசம் ஆறு நாள் ஏழு நாள் பந்து அறிவிச்சிருவேன். என்ன காரணம்னா அப்ப அதே ஒரு முறையா வச்சிருக்கேன். எதுக்கிறதா போராட்டம் மாதிரி அது ஒரு முறை. எதுக்கிறதா பந்து கடையடை பசு ஓடாது. அதே பண்ணிக்கிட்டு இருந்தேன். சுப்ரீம் கோர்ட் வந்து சட்டவிரோதம்னு அறிவிச்சிச்சுல, அதோட கம்யூனிஸ்டுக்கார அன்னையில இருந்து அன்னைக்கு கம்யூனிஸ்டுக்காரே அழிஞ்சேன். ஏன்னா எதுக்கிறதா நேரம் போராட்டம் தான், நேரம் எப்போதான் பந்து சும்மா வருவாங்கிறியா? பத்து ஊர்ல பத்து பேர் இருப்பேன், எல்லா கடையும் அடைப்பேன், எல்லா பஸ்ஸும் ஓடக்கூடாதுமே. இப்ப அதுல இருந்த எப்ப பந்து நடத்துற சட்டவிரோதம்னு கோர்ட்டு சொல்லிச்சோ அன்னையில இருந்தே கம்யூனிஸ்டுக்கு பொழப்புக்கு வழி இல்லை, போக்குக்கு வழி இல்லை. அப்ப அதுல இருந்தே அவங்க நொடிச்சு போயிட்டாங்க. கட்சிக்கு சேர்ற ஆள் இல்ல, போராட்டம் பண்றதுக்கு இடம் வேணும்ல. போராட்டம் பண்ணி இல்ல உள்ள போராட்டம் பண்ணாத்தே கட்சி வச்சு நடத்தலாம், இல்ல உள்ள போராட்டம் நடத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை, வழி இல்லை. அது சுப்ரீம் கோர்ட்டுக்கார பெரிய பெரிய முட்டுக்கட்டையா போட்டுட்டாங்க. அப்ப அப்படியாப்பட்ட அப்படியாப்பட்ட நாட்டுல நேத்து பாரதிய ஜனதாக்காரன் பந்துன்னு அறிவிச்சிருக்கா, பன்னெண்டு மணி நேரம் பத்து மாணவர்கள் எப்படி தாக்கலாம் அப்படின்னு. அப்ப நீ என்ன செய்யணும்? சுப்ரீம் கோர்ட்டு அங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா மாநில தலைவர் தூக்கி ரிமாண்ட் பண்ணணும் காலையில. இப்ப சட்டவிரோதம்ல ரிமாண்ட் பண்ணுங்கயா போய். அப்ப நாளைக்கு இன்னொரு மாநிலத்தை பந்து நடத்துவானே, அப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன மரியாதை? அப்புறம் பந்து இந்த மாநிலத்துல நாங்கெல்லாம் நடத்தமா இருக்கேன், நாங்கெல்லாம் முட்டா போலாம். சட்டம் சொல்லிருச்சு, கோர்ட்டு சொல்லிருச்சு, தீர்ப்புக்கு மதிக்கிறது தானே. நாங்களாம் பந்துக்கு பந்து யாருமே இங்க அறிவிக்கிறது இல்ல. அப்புறம் அவங்க கூட பாரதிய ஜனதாக்காரர் என்ன பத்து கையோட பிறந்திருக்காரு மேற்கு வங்காளத்துல? நான் கேட்கிறேன், மேற்கு வங்காளத்துல பத்து கையோட பத்து கையோட அப்புறம் ஆளுங்கட்சியா? மத்திய சர்க்கார் ஆளுங்கட்சியா? அது தப்புப்பா, ஆறா இருந்தா தப்பு. நீ எப்படி பந்து அறிவிக்கலாம்? சரி, இங்க போராட்டம் நடந்துகிட்டு இருக்கலையா? கோர்ட்டு விசாரணையில் இருக்கலையா? சுப்ரீம் கோர்ட் விசாரணை இருக்கலையா? மாணவன் போராட்டம்னா மாணவன் போராட்டத்தை இங்க அங்க எப்படி பேசணுமோ அப்படி பேசி அவங்க சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ எப்படி பந்து அறிவிக்கலாம்? இப்ப நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு மாநிலத்தை பந்து அறிவிப்பாங்க. அப்புறம் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு என்ன ஆகும்?
இவ்வளவு நாள் அப்ப நாங்களாம் பாக்கத்துக்கிட்டு நாங்களா கடைப்பிடிக்கிற முட்டா பையன், நீ மட்டும் அறிவாளியா? நான் கேட்கிறேன், ஓ ஜவுரியத்துக்கு பந்தை மீறுவ, சட்டத்தை மீறுவ, கோர்ட்டை மீறுவ, நாங்க மட்டும் கடைப்பிடிக்கணுமா? இது என்ன காலையில அந்த ஆளை தூக்கி ரிமாண்ட் பண்ணணும், அங்க உள்ள பாரதிய தலைவர் தூக்கி ரிமாண்ட் பண்ணணுமியா? அப்பத்தி அடுத்த மாநிலத்துக்கார பயப்படுவேன், இல்லைன்னா அடுத்த எதிர்கட்சிக்காரன் பந்துப்பேன், ஆர்ப்பாட்டம்பேன், பஸ் ஓடக்கூடாதுமே, ரயில் ஓடக்கூடாதுமே, வேலைக்கு போகக்கூடாதுமே, ஆபீஸை பூட்டும்பேன், ரயில ஓடக்கூடாது, எல்லா பிரச்சனை பண்ணுவேன். அதனால இது தப்பு, இது நாள் நாளைக்கு நல்லா இருக்காது. அதனால அங்க உள்ள பாரதிய ஜனதாக்கார லீடர் யார் யார பந்து அறிவிச்சான அவனை பூரா நாளைக்கு காலையில தூக்கி ரிமாண்ட் பண்ண சொல்லியா கோர்ட் உத்தரவு போடணும் காலையில. என்ன பழக்கம் இது? எதா இருந்தாலும் மீறிக்கிட்டே போறதா நீங்க சட்டத்தை? ஆட்சி உங்களுக்கு ஆட்சி வெறி முடிச்சு போய் தெரியல பாரதிய ஜனதாக்காரங்க. நீ எப்படியா பந்து அறிவிக்கலாம்? மாணவி இறந்தா அதுக்கு சட்ட நடவடிக்கை நடக்க, அதுக்காக நீ பந்து அறிவிச்சு நடந்துருமா? நீ சொல்லு. மா இங்க சொல்லுவான், அந்த குற்றவாளியை பிடிச்சிருவான். அவன் என்ன செய்யணும்னு நினைக்கிற நீ? பாரதிய ஜனதாக்காரன் நானே கேட்க நேரடியாக கேட்கிறேன், அவன் என்ன செஞ்சுட்டே நினைக்கிற? அதிகபட்சம் சுடுவ, இல்லைன்னா தூக்கில போடுவ, இல்லைன்னா ஐம்பது வருஷம் சிறை தண்டனை போடுவ. இதை தாண்டி என்ன செஞ்சிட முடியும்? நான் செத்த செத்த உயிரை வந்துருவாளா? உன்னால கொண்டு வர முடியுமா? இல்ல இன்னொரு கற்பழிப்பு தான் நடக்காம உன்னால பார்க்க முடியுமா? ஏது ஒண்ணு ஒரு மயிரை உன்னால கொடுக்க முடியாது. அப்புறம் ஆட்சி மட்டுமே உனக்கு குறிக்கோள். எல்லா கட்சியும் எதிர்கட்சிக்காரங்க பூரா ஆட்சி மட்டுமே குறிக்கோளா இருக்க. இவன் எதிர்கட்சியா வந்து அவன் ஆட்சிக்கு வந்து இவன் இந்த வேலையை பாக்குறேன், மூணு சீட்டு வேலையை பாக்குறேன். யாரு யார் மக்களுக்காக யாரு சேவை செய்யற நீ? எல்லா கட்சியும் தூக்கி கலைக்கணுமே, பத்தியா சரியா வருவாங்க எங்களை.